ரெண்டு ஸ்பூன் போதும். உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப் தினமும் ரெண்டு spoon Lion date syrup.
Lion Date Syrup.
ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
Dindigul வழியாக திருப்பூருக்கு பெருமளவில் ரேஷன் அரிசி கடத்தப்படுவதாக ரகசிய தகவல் வந்தது. Dindigul குடிமைப் பொருள் கடத்தல் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் செம்பட்டி பகுதியில் தீவிர சோதனையில் ஈடுபட்டனர். நேற்று இரவு அந்த வழியாக வந்த லாரியை நிறுத்தி விசாரணை செய்தனர். லாரி டிரைவர் விக்னேஷ் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்துள்ளார். சந்தேகமடைந்த போலீசார் லாரியை சோதனை செய்த போது மூட்டை மூட்டையாக கடத்தல் அரிசி கண்டுபிடிக்கப்பட்டது. விசாரணையில் தேனியிலிருந்து திருப்பூருக்கு ரேஷன் அரிசி கடத்தியது தெரிய வந்தது. முன்னூற்று அறுபத்தைந்து பைகளில் ஐம்பது கிலோ எடை கொண்ட பதினெட்டாயிரத்து இருநூற்று ஐம்பது கிலோ பாலிஷ் செய்யப்பட்ட அரிசி மற்றும் ஆயிரத்து ஐம்பது கிலோ ரேஷன் அரிசி லாரியுடன் பறிமுதல் செய்யப்பட்டது. ஸ்டேஷனுக்கு அழைத்து சென்று விசாரித்தனர். தேனி பெரியகுளம் மற்றும் கம்பம் பகுதிகளில் குறைந்த விலையில் ரேஷன் அரிசிகளை வாங்கி அதிக விலைக்கு விற்பனை செய்வது தெரிய வந்தது. முதற்கட்டமாக lorry driver Vignesh, rice mill owner அன்வரை கைது செய்து நீதிமன்ற காவலுக்கு அனுப்பி வைத்தனர். அரிசி கடத்தலில் தொடர்புடைய முதல் குற்றவாளிகளான ஹக்கீம், ஹாரூன், விவேக் மணி ஆகியோரை போலீசார் தேடி வருகின்றனர்.